வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சமைக்கிறார் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சம். எம்பெருமான் கருணை முழும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுடைய திருப்போன்ற மகா மந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடல் 682 அணி செவ்வியார் என துவங்கும் வட திருமுல்லை வாயில் தளத்து திருப்பூருக்கான இசை ஒழித்து பழனியாண்டவன் திருவடியிலும் வட திருமுல்லை வாயில் உரை பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகரா. தன தைய தானன தானன தன தைய தானன தானன தன தைய தானன தானன தனதான தனதான குணவில்லதா மகமேரினை அணி செல்வியாய் அருணாச்சல குரு வல்ல மாதவமே பெரு குணசாத குடில் இல்லமே தருநாயது மொழி நல்ல யோகவரே பணி குணவல்லவா சிவனே சிவ குருநாதா. பணி கொள்ளி மாகண பூதமோடு அமர் கள்ளி கானக நாடக பரமெல்லியார் பரம ஈசுரி தருகோவே படர் அல்லி மாமலர் பாணம் அது உடைவில்லி மாமதனார் அணை பரிசெல்வியார் மருகா சுர முருகஈஷா மணம் ஒல்லை ஆகி நகா கண தன வல்லி மோகன மோடமர் மகிழ்த்தில்லை மானடம் ஆடினர் அருள்பாலா மறு மல்லி மாவணம் நீடிய பொழில் மெல்லி காவன மாடமை வட முல்லை வாயிலின் மேவிய பெருமாளே முருகா. அணி செவ்வியார் திரை சூழ்புவி தனம் நிவ்வியே கரையேறிட அறிவு இல்லையாம் அடியேன் இடர் அது தீர அடியேன் இடர் அது தீர அருள் வல்லையோ நெடுநாள் இனம் இருள் இல்லிலே இடுமோ உனது அருள் இல்லையோ இனம் ஆனவை அறியேனே முருகா. அடியேன் இடர் அது தீர அருள் வல்லையோ நெடுநாள் இனம் இருள் இல்லிலே இடுமோ உனது அருள் இல்லையோ இனமானவை அறியேனே முருகா. குணவில்லதா மகமேரினை அணி செல்வியாய் அருணாச்சல குரு வல்ல மா தவமே பேரு குணசாத குடில் இல்லமே தருநாயது மொழி நல்ல யோகவரே பணி குணவல்லவா சிவனே சிவகுருநாதா பணி கொள்ளி மா கணபூதமொடு அமர் கள்ளி கானக நாடக பரமெல்லியார் பரம ஈசுரி தருகோவே. படர் அல்லி மாமலர் பாணம் அது உடைவில்லி மா மதனார் அனை பரிசெல்வி யார் மருகா சுர முருக ஈஷா மணம் ஒல்லை ஆகி நகா கண தன வல்லி மோகன மோடமர் மகிழ்தில்லை மானடம் ஆடினர் அருள்பாலா மறு மல்லி மாவனம் நீடிய பொழில் மெல்லி காவன மாடமை வட முல்லை வாயிலின் மேவிய பெருமாளே வட முல்லை வாயிலின் மேவிய பெருமாளே. அடியன் இட அது தீர அருள் வல்லையோ நெடுநாள் இனம் இருள் இல்லிலே இடுமோ உனது அருள் இல்லையோ இனமானவை அறியேனே முருகா அறியேனே. முருகா அடியேன் இடர் தீர அடியேன் இடர் அது தீர அருள் வல்லையோ நெடுநாள் இனம் இருள் இல்லிலே இடுமோ உனது அருள் இல்லையோ இனமானவை அறியேனே முருகா. குணவில்லதா மகமேரினை அணி செல்வியாய் அருணாச்சல குரு வல்ல மாதவமே பெரு குணசாத குடில் இல்லமே தருநாளது மொழி நல்ல யோகவரே பணி குணவல்லவா சிவனே சிவகுருநாதா பணிகொள்ளி மாகண பூதமோடு அமர்கள்ளி கானக நாடக பரமெல்லியார் பரம ஈஸ்வரி தருகோவே. படர் அல்லி மாமலர் பாணமது உடை வில்லி மாமதனாரனை பரிசெல்வியார் மருகா சுர முருக ஈசா மணமுல்லை ஆகி நகா கண தனவல்லி மோகனமோடு அமர் மகிழ் தெல்லை மானடம் ஆடினர் அருள்பாலா மறுமல்லி மாவனம் நீடிய பொழில் மெல்லி காவன மாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம். எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணா சாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரி பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். வடமுல்லை வாயிலில் மேவிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.